இந்து முதலமைச்சருடைய மனைவி எல்லாத்துக்கும் அழைச்சிட்டு போறாரு எல்லா கோயிலுக்கும் எல்லாம் செய்வாரு இந்து கோயில கொள்ளை அடிக்கிறாரு அறநிலைத்துறைன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு அதுல இருந்து கொள்ளை அடிக்கிறனால இல்லையா நல்லா கொல்லை அடிக்கிறாங்க அப்போ நான் என்ன பண்ணோம் அந்த வேஷத்தை தான் நான் போட்டோம் அப்பதான் நீங்க கோயிலோட விடுவீங்க நட வரைக்கும் உள்ள போனா எப்படி விடுவீங்க நான் மாலைகளும் போட்டு ஊதராட்செல்லாம் போட்டு நீங்க என்ன நினைப்பீங்க இவரு வந்து நம்ம இந்து சாமியார் போல்றது வாங்க யா வாங்க உள்ள கூட்டு போயிடுவீங்க இந்த மாதிரி போன உள்ள சேர்க்க மாட்டேன் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க